Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நல்ல ஹெல்த்தியான ஒரு பாதாம் மில்க் பவுடர் ரெசிபி தாங்க. இந்த பாதாம் பவுடரை நம்ம ராத்திரியில் பாலில் மிக்ஸ் பண்ணி குடித்தா சூப்பராக தூக்கம் வருங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கலாம். நிறையா சிம்பிளான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேங்க. பிகினர்ஸ் கூட அந்த ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம பாதாம் பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாதாம் பவுடருக்கு இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு பேன் சூடு ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நான் பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகி வந்துருச்சுங்க. இப்போ நான் அடுப்பை அமர்த்திக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். நமக்கு இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க வாசனைக்காக. அப்புறம் கொஞ்சம் எல்லோயிஷ் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அந்த பாதாம் பவுடர்லாம் கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதுக்காகத்தான். இப்போ இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்களேன், இந்த ஒரு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். நமக்கு தொட்டு பார்த்தாலே நமக்கு தெரியுங்க, ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நம்ம அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறணும். நம்ம இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிவிட்டு என்னால் ஒரு ஏர் டைட்டு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம ஒரு ஏர்டைட்டர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான ஒரு பாதாம் பவுடர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.